அன்பான யூடியூப் நண்பர்கள் அனைவரையும் Ammu Astro சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கட்டும் என்று வாழ்த்தி தை மாத ராசி பலன்களை இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோங்க. உத்தராயண காலத்தினுடைய முதல் மாதம் இதுதான் வந்து தை மாதம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 6 மாத காலத்துக்கு சூரியனுடைய வெப்ப அளவு அதிகமாக இருக்க போது இந்த தை மாதத்துல வந்து நம்மளுக்கு மிகவும் ஒரு சிறப்பான கொண்டாட்டங்கள்லாம் நிறையவே இருக்குது. தைப்பொங்கல், காணும் பொங்கல், மாட்டு பொங்கல், ஜல்லிக்கட்டு என்று. அதே போல வழிபாட்டுக்கும் உகந்த ஒரு மாதம் இது. முருகனை வழிபாடு செய்யக்கூடிய தை பூசம், அடுத்து முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய தை அமாவாசை, அம்மன் வழிபாடு செய்யக்கூடிய தை வெள்ளி, சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ரத சப்தமி, செவ்வாய்க்கிழமையை வழிபாடு செய்யக்கூடிய வீரபத்ர வழிபாடு என்று ஒரு வழிபாட்டுக்கான ஒரு மாதம். அதே போல வீட்டுல வந்து ஒரு சுப நிகழ்வுகள் வந்து செய்வதற்கு உகந்த மாதம். அப்போ வந்து வீடே வந்து ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒரு பூதாகலமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மாதம் தான் இந்த தை மாதம். அப்ப இந்த தை மாதத்துல கிரகங்கள் சூரியன் வந்து மகரத்துக்கு வருவார். மகர சங்கராந்தி, அதாவது மகரத்துல இருக்கக்கூடிய சூரியன் என்னென்ன பலன்களை எந்தெந்த ராசிக்கு எப்படி கொடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாங்க. மேஷம் ராசி கால சக்கரத்திற்கு உங்கள் ராசி முதல் ராசி, முதன்மையான ஒரு ராசி. அதனால இந்த மேஷம் ராசியில பிறக்கிறவங்க வந்து பொதுவாக எல்லாத்துலயுமே முதல் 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 அந்த முதன்மையை தேடியே ஓடக்கூடியவர்கள். அந்த படிக்கிற காலத்துல அந்த சிறு வயதுல இருந்தே அது வந்து உங்களிடம் வந்து தெரியும். அப்ப வந்து எதுலையுமே ஒரு முதல், அதாவது ராசி என்பது எதை குறிக்கிறது? உங்களுடைய மனம், உங்களுடைய ஆன்மாவை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். அப்ப நீங்க தான் எல்லாத்துலயும் ஒரு பிரதானம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அதாவது ஒரு எந்த ஒரு செயல் செய்வதாக இருந்தாலும் சரி, உங்களை வந்து ஒரு அடிப்படையாக வைத்து அதை வந்து ஒரு சுயநலம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அந்த மாதிரி ஒரு குணம் உங்களிடம் இயல்பாகவே இருக்குது. அதே போல ஒரு நல்ல ஒரு ஆற்றல் இருக்கிறது, ஒரு தைரியசாலியா இருக்கீங்க. ஒரு ஒரு எத்தனை ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய, ஒரு லட்சம் லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துல கூட ஒரு தைரியமாக ஒரு பேசக்கூடியவர்கள் தான் இந்த மேஷம் ராசிக்காரங்களா இருப்பீங்க. அந்த செவ்வாயினுடைய அந்த தன்மை அப்படி. அப்ப சரி, அப்ப வந்து மேஷம் ராசியில பிறக்கிறவங்க எல்லோருக்குமே இந்த குணம் வந்து அப்படியே இருக்குமா அப்படின்னா, மேஷம் ராசியில பிறந்திருப்பாங்க, அவங்க வந்து பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட கூட பேசுறது வந்து சத்தமே இருக்காது, வாய்க்குள்ளே பேசுவாங்க. அப்படி கூட இருக்கிறவங்க இருப்பாங்க கண்டிப்பாக. அது ஏன் அந்த வித்தியாசம் வருது அப்படின்னா, செவ்வாயினுடைய அந்த வலுவை பொறுத்து. செவ்வாய் வந்து அந்த எந்த பாவகத்துல இருக்கிறாரு, மேஷம் ராசியா இருப்பாங்க, ஆனா செவ்வாயை பாத்தீங்கன்னா கடகத்துல நீசமா இருப்பாரு, அல்லது வந்து 6, 8, 12 மறைவிடத்துல இருப்பாரு. பொதுவா செவ்வாய் 6ஆம் பாவகத்துல இருப்பது ஒரு வகத்துல நன்மை. அதாவது செவ்வாய் வந்து ஒரு பாவக்கிரகம், ஒரு ஒரு ஆற்றலை, ஒரு தைரியத்தை குறிக்கக்கூடிய கிரகங்களாக ரொம்பவும் ஒரு வலிமை பெற்றுட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து சமாளிக்கிறதே கஷ்டமாயிரும். அதாவது அவ்வளவு தூரம் அவங்களிடம் வந்து ஒரு முரட்டு குணம் இருக்கும். செவ்வாய் வந்து வலுத்தவர்கள். அப்ப வந்து செவ்வாய் வந்து ரொம்ப வீக்கா இருக்காங்க. அவங்களே மேஷம் ராசியா இருந்தா கூட அவங்களிடமும் கூட அந்த ஒரு முரட்டுத்தன்மை என்பது இருக்கவே செய்யாது. பேச கூட பயப்படுவாங்க. அவங்க இருக்கிற இடமே தெரியாதவர்களும் இருப்பாங்க. அப்போ உங்களுடைய பேர்த் சார்ட்ல செவ்வாயினுடைய வலிமையை பொறுத்துதான் எல்லாமே டிசைட் பண்ணப்படுது. மேஷம் ராசியை பொறுத்தவரை இந்த தை மாதம் உங்கள் ராசிக்கு 3 கிரகங்கள் திக்பலமான ஒரு வலுவான ஒரு அமைப்புல இருக்குதுங்க. அதாவது குரு பகவான் இந்த மாதம் முற்பகுதியிலேயே அவர் ராசியிலேயே திக்பலமா இருக்கிறாரு. மகரத்துல சூரியன் திக்பலம் அடைகிறார். அதே போல உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில 9ஆம் பாவகத்துல குரு பார்வையில இருக்கக்கூடியவர். அதன் பிறகு சூரியனோடு இணைந்து மகரத்துல அவர் அங்கு வரும் பொழுது அவரும் அங்கு திக்பலம் அடைகிறார். 10ஆம் பாவகத்துல சூரியன் செவ்வாய் உங்களுக்கு திக்பலம் அடைகிறாரு. அதே நேரத்தில் செவ்வாய் பகவான் அங்கு உச்சமும் அடைகிறார் மகரத்தில். அப்போது உங்களுக்கு செவ்வாய் திக்பலம் பிளஸ் உச்சம். அப்போ உங்களுக்கு இந்த மாதத்துல கிரகங்கள் தொழில் ஸ்தானத்துல வலுப்பெறுகிறது. அப்ப தொழில் ஸ்தானம் வலுப்படுவதனால இந்த மாதத்துல ஒரு எதிர்பாராத ஒரு பணவரவு, தொழில் உத்தியோகம் வேலையில நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வேலையில ஒரு தொழில்ல வந்து ஒரு வளர்ச்சி ஒரு முன்னேற்றம் என்பது உங்களுக்கு இந்த மாதத்துல நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல உங்களுக்கு வந்து சூரியன் செவ்வாய் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு தந்தையாரினுடைய தொழிலை வாரிசு வாரிசா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழில்ல இந்த மாதம் வருமானம் அதிகமாக இருக்கும். அதே போல அரசு சார்ந்த துறையில ஒரு சலுகையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு சன்மானத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் இந்த மாதத்துல கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் என்பது அதிகம். அதே போல கட்டடம் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்க, சிவில் இன்ஜினியரிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறையில இருக்கிறவங்க, யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு மேலிடத்துல இருந்து உங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து ஏதோ ஒரு நல்ல ஒரு பாராட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குதுங்க. அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரை தொழில் ஸ்தானம் வந்து வலுப்பெறுகிறது. அதே நேரத்துல உங்களுக்கு இந்த கிரகங்கள், அதாவது சூரியன் செவ்வாய் இருவருமே உங்களுடைய 4ஆம் பாவகத்தை பார்வை செய்வாங்க. அது வந்து செவ்வாய் 4ஆம் பாவகத்தை பார்வை செய்வதனாலதான் நான் வந்து இந்த ரியல் எஸ்டேட் போன்ற துறையெல்லாம் இந்த மாதத்துல ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். வருமானம் பன்மடங்காக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் என்பது அதிகம். அதே போல தொழில கூடவே வந்து இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தை 11ல புதனும் அந்த தொழில் ஸ்தானத்துக்கு வந்துருந்தாரு. அப்ப புதன் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு வந்துறதுனால உங்களுக்கு தொழிலை பொறுத்தவரை புத பகவான் அந்த இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு தொழில்ல வந்து தடைகள் வர்ற மாதிரி தெரியும். அவர் வந்து ஏதாவது ஒரு இடைஞ்சல்களை கொடுக்க முடியுமா அப்படின்னா புதன் வந்து அங்க ட்ரை பண்ணுவாரு. ஆனா உங்களுக்கு ரிசல்ட்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல வந்து ரிசல்ட் வந்து உங்கள் பக்கம் சாதகமாக இருக்கும். கொஞ்சம் வந்து ஒரு பயணங்கள், ஒரு பிசினஸ் டூர்ஸ் போகுது, அதெல்லாம் இருக்கும். அப்ப வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தடைகள் வருது அப்படின்னு நீங்க வந்து அந்த இடத்துல யோசிக்கவே வேண்டாம். ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் என்பது இந்த மாதத்துல கண்டிப்பாக உண்டு. தொழில் ரீதியா நீங்க வந்து ஒரு எந்த ஒரு முயற்சினாலும் இந்த மாதத்துல வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து தொடங்கலாம். வருஷம் முதல் வருஷம் மாதம் இருக்குது, நம்ம செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லாம் மேஷம் ராசிக்கு வரும். ஏன்னா கடந்த காலங்கள்ல வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு விரக்தி மனப்பான்மை இருக்கும். அப்ப அந்த விரக்தி மனப்பான்மையில இந்த மாதத்துல வந்து நம்ம செய்யலாமா அப்படின்னு நீங்க ஆரம்பிக்கலாமான்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் தொழில் ரீதியா எந்த ஒரு முயற்சியுமே நீங்கள் முன்னெடுத்து செல்லலாம். அதே போல நீங்க வந்து ஒரு அரசு வேலைக்கு கவர்மெண்ட் ஜாப்புக்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த வருடமாவது எப்படியாவது அந்த கவர்மெண்ட் ஜாப்பு நமக்கு கிடைக்கணும், அதற்கான ஒரு முயற்சியில இருக்கணும். ஒரு கோச்சிங் சென்டர்ல நீங்க வந்து கோச்சிங் போய்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த மாதத்திலிருந்து உங்களுடைய வேகம், உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய முயற்சி என்ற எல்லாமே ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அப்ப வந்து உங்களுடைய போக்கஸ் நன்றாக இருக்கிறது. அப்ப வந்து உங்களால வந்து இந்த ஒரு அரசு சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு, அரசு வேலைக்கு இந்த வருடத்துல நிறைய பேருக்கு சான்ஸ் இருக்குது மேஷம் ராசிக்கு. அப்ப நீங்க வந்து துரிதமா நீங்க அதற்கேற்ற மாதிரி நீங்க முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். ஏன்னா அடுத்தாப்புல வரக்கூடிய இந்த குரு டிரான்சிட் கூட உங்களுக்கு நிறைய இடங்கள்ல தொழில் ஸ்தானத்தின் மீது அவருடைய பார்வைப்படும். அப்ப வந்து உங்களுக்கு தொழில் ரீதியா இன்னும் ஒரு கூடுதலான ஒரு பலன்கள் என்பது உங்களுக்கு காத்திருக்கிறது மேஷம் ராசிக்கு. அதே போல உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு வந்து அந்த திக்பலமா இருக்கிறாரு ராசியின் மீது. அப்போ குருக்கு மட்டும்தான் அந்த ராசியில இருக்கக்கூடிய ராசியில எந்த கிரகம் இருந்தாலும் ஒரு நல்ல பலனை கொடுக்காது. குரு மட்டும் அதற்கு எக்ஸெப்ஷன். ஏன்னா குரு வந்து ராசியில இருக்கும் பொழுது அவர் அங்க திக்பலம் அடைகிறார். அப்ப அங்க வந்து அவர் குருக்கு வந்து வலிமை கிடைக்கிறது. இப்ப இதுவரைக்கும் ராகுவோடு அவர் இணைந்ததுனால அவரால வந்து நல்ல பலனை கொடுக்க இயலவில்லை அப்படிங்கறதுதான் உண்மை. இப்பொழுது அவர் தனித்த குருவாக அந்த ராசியிலேயே இருப்பதனால மேஷம் ராசிக்கு ஒரு நல்ல பலன். இப்ப அந்த ராகு டிரான்சிட்டுக்கு பிறகே உங்களுக்கு மேஷம் ராசிக்கு நிறைய தடைகள் விலகி இருக்கும். மனதுல வந்து இந்த மாதம் வந்து ராசிநாதன் மிகவும் வலுவா இருக்கிறாரு, உச்சமா இருக்கிறாரு, திக்பலமா இருக்கிறாரு. அப்ப உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் பன்மடங்கு அதிகமாக இருக்கும். ஏற்கனவே நீங்கள் தைரியசாலிகள்னா இப்ப வந்து உங்களுடைய தைரியம் வந்து மேலோங்கி இருக்கும். எந்த ஒரு காரியத்திலுமே ஒரு பயம் இருக்காது. நம்ம அதை செஞ்சு முடித்து விடலாம் என்ற ஒரு தன்னம்பிக்கை வரும். அந்த அளவுக்கு ஒரு மனதுல வந்து அந்த செவ்வாயினுடைய அந்த வலிமை. சரி, அந்த 10ல வந்து சூரியன் செவ்வாய் எல்லோருமே இருக்கிறதுனால எந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா, தொழில் செய்யும் இடங்கள்ல நீங்க வந்து ஒரு பெரிய ஒரு மேலதிகாரியாவே இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். அப்ப அந்த மேலதிகாரியா இருந்தீங்கன்னா கூட இப்ப வந்து தொழில் ஸ்தானத்துல அந்த ரெண்டு பாவக்கிரகம் சூரியன் செவ்வாய், செவ்வாய் வந்து சாதாரணமா இருந்தாலே வந்து தாங்க முடியாது. இப்ப நீங்க உச்சமா வேற செவ்வாய் இருக்கிறாரு. அப்ப வந்து நீங்க வந்து என்னன்னா கொஞ்சம் வந்து சாஃப்டா சில இடங்களை வந்து ஹேண்டில் பண்ணணும். வேலை செய்யறவங்க, கீழே வேலை செய்யறவங்க, உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம். அவங்ககிட்ட எல்லாம் வந்து நீங்க வந்து உள்ளது உங்களுடைய மேலதிகாரியாகவே இருக்கலாம். அப்ப அவங்ககிட்ட எல்லாம் நீங்க ரொம்ப ரொம்ப நிறைய விஷயங்களை கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ணணும். நீங்க கொஞ்சம் ஹார்டா இருந்தா கூட உங்க பக்கத்துல வர்றதுக்கே இந்த மாதம் வந்து பயப்படுவாங்க. ஐயோ அவர் வந்து அவர் பக்கத்துல போய் என்னத்தை போய் சொல்ல, அவர் நம்மகிட்ட கோவப்பட்டுறக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா செவ்வாய் உச்சம் அப்படிங்கிறது உங்களுடைய அந்த குணத்திலையும் இந்த மாதத்துல ரொம்பவே தெரியும். அப்போ அந்த குறிப்பா அந்த தொழில் ஸ்தானத்துல தான் இந்த இணைவு நடைபெறுகிறது அப்படிங்கிறதுனால தொழில் சம்பந்தப்பட்டவர்கள் தான் இந்த மாதத்துல அந்த இடத்துல கோபப்படாம நிதானமாக நிறைய விஷயங்களை நல்லபடியா ஹேண்டில் பண்ணணும் நீங்க. ஏன்னா இப்ப இந்த மாதத்துல வந்து அந்த இடத்துல மட்டும் நீங்க கவனம். அதே போல இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தான் உங்களுக்கு சுக்கிரன். அவர் வந்து இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் பாவகத்துல இருப்பாரு. 9ஆம் பாவகத்துல இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு. பொருளாதார சிக்கல், வரவேண்டிய பணம் வரும். இப்ப வந்து அரசாங்கத்திலிருந்து ஒரு தொகை அமௌண்ட் வரவேண்டி இருக்குது, வருமா வராதோ அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் என்பதெல்லாம் அதிகம். அப்ப வந்து அந்த பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டம், அது எதை எடுத்தாலும் வந்து ஒரு தடை தாமதங்கள் வருது, அது வந்து இல்லைன்னு சொல்லல. அந்த தடை தாமதங்கள் வந்தாலும் அந்த தடை தாமதத்திற்கு பிறகு ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் வந்து நமக்கு இருக்குது, அதிர்ஷ்டம் நமக்கு இருக்குதுங்கிறத நீங்க மனசால உணர்வீங்க. அதிர்ஷ்டம் வந்து கை கொடுக்கிறது. ஏன்னா டைம் வந்து நல்லா இருந்தாதான் அந்த அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். இப்ப இந்த பொருளாதார சிக்கல் கொஞ்சம் பொருளாதார சிக்கல் என்பது என்னன்னா, ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பணம் பற்றிய ஒரு பிரச்சனை, குடும்பத்துல வந்து நம்ம என்ன பண்ண போறோம், நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், பிள்ளைக்கு திருமணம் பண்றது, அதை எப்படி பண்ண போறோம், எப்படி குடும்பத்துல இருக்கக்கூடிய செலவுகள் எல்லாம் சமாளித்து வரப்போறோம் அப்படிங்கிற ஒரு தாட் எல்லாம் உங்களுக்கு கடந்த மாதம் இருந்திருக்கும். ஏன்னா தனஸ்தானம் அட்டமத்துல, அப்ப தனஸ்தானம் அட்டமத்துல இருந்து இப்ப வந்து அவர் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுனால அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு ரிலீஃப் கிடைக்கிறது இந்த மாதம் மேஷம் ராசிக்கு. அதே போல குடும்ப உறவுகளினுடைய ஒரு சப்போர்ட் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு வந்து கடந்த மாதத்துல அந்த சப்போர்ட் இல்லை அப்படிங்கிறத நீங்க மனசார கொஞ்சம் உணர்வீங்க கடந்த மாதம். இந்த மாதம் வந்து சுக்கிரன் டிரான்சிட்டுக்கு பிறகு கொஞ்சம் வந்து பரவாயில்ல. இந்த மாதத்துல வந்து நீங்க ஒண்ணு அவங்களுக்கு வந்து மனது வந்து மன ரீதியா இங்க கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகணும், இல்லைன்னா ஒரு புரிதல் என்பது வரும். இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணு வந்து மேஷம் ராசிக்கு வந்து அந்த குடும்ப ரீதியாக நடக்குது. அதே போல நிறைய பேருக்கு வந்து திருமணம் ஆகல, திருமணம் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மேஷம் ராசியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா 2016ல இருந்தே உங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனி ஆரம்பித்ததுல இருந்தே கஷ்டங்கள் தான். அப்புறம் வரிசையா அப்புறம் ராகு கேது டிரான்சிட், ராகு கேது டிரான்சிட்டுக்கு அப்புறம் 3 வருஷமா ரொம்ப கஷ்டம். அப்ப நிறைய பேருக்கு அந்த 2016 17க்கு அப்புறமே அந்த திருமணம் உறவுகள் சார்ந்த இந்த எமோஷனல் சைடு வந்து கொஞ்சம் வீக்கா தான் இருக்கும் பலன்கள். அப்ப அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு ப்ராசஸ் இருக்கும். இந்த வருட தொடக்கத்தில இருந்தே உங்களுக்கு அதற்கான ஒரு முயற்சி பண்றீங்க அப்படின்னா இப்ப வந்து ஏதோ ஒரு பாசிட்டிவ், ஏதோ ஒரு நன்மை நடக்க போகுது, நல்லது தெரியுது அப்படிங்கிறத நீங்க வந்து உணரக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக மேஷம் ராசிக்கு இருக்க போகுதுங்க. அப்ப வந்து இந்த திருமணம், உறவுகள், காதல், ரிலேஷன் எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் இந்த மாதத்துல தெரிகிறது. அதான் வந்து நிறைய பேருக்கு வந்து திருமணத்துல வந்து பிரச்சனைகள். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 7ல வந்து கேது இருந்திருப்பாரு கடந்த 18 மாதமாக. அப்ப வந்து உங்களுக்கு அந்த நிறைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு அந்த குடும்பங்கள்ல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு படிப்பினை இருந்திருக்கும், ஒரு பாடம், அதாவது ஒரு ஞானம். கேதுங்கிறது என்னன்னா அவர் எந்த பாவகத்துல இருக்காரோ அந்த பாவகத்தை பற்றிய ஒரு ஞானத்தை கொடுப்பார். அப்ப வந்து உங்களுக்கு அந்த ராசியிலேயே உங்களுக்கு ராகு வேற. அப்ப மனதுல வந்து நீங்க இல்லாததெல்லாம் இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிடுவீங்க, இருக்கிறத வந்து இல்லாத மாதிரி நினைச்சுக்கிடுவீங்க. இதுதான் உங்களுடைய ஒரு பெரிய ஒரு மைனஸா இருந்திருக்கும் மேஷம் ராசிக்கு. இப்ப வந்து ஒரு தெளிவு கிடைக்கும் கண்டிப்பாக. மேஷம் ராசியை பொறுத்தவரை இப்ப வந்து உங்களுக்கு அந்த தெளிவு வருது. ராகு வந்து இந்த ராசியை விட்டு விலகுனது வந்து உங்களை பொறுத்தவரை மனதுல வந்து ஒரு இருள், ஒரு சர்ப்ப கிரகம் வந்து உங்களுடைய தலைமையில வந்து இருந்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு உங்களுடைய ஒரு கன்ஃபியூஷன், எதுலையுமே ஒரு சரியான ஒரு முடிவு எடுக்க முடியல, எல்லாத்துலயுமே ஒரு தவறான ஒரு முடிவு. இப்ப நிறைய கஷ்டங்கள் வந்துச்சு அப்படின்னா அந்த கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் காரணமே நீங்களாகத்தான் இருக்கும். ஏன்னா வந்து ராசியிலேயே ராகு அப்படிங்கும் பொழுது நீங்க தான் எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்களா தான் இருப்பீங்க. ஆனா வந்து அத சொல்லும் பொழுது நீங்க வந்து இல்ல நான் வந்து தப்பு பண்ணல அப்படின்னு நீ சொல்லக்கூடிய ஒரு தன்மையும் அந்த ராகுவே கொடுப்பார் உங்களுக்கு. இப்ப வந்து ஓரளவு உங்களுடைய மைண்ட் கிளியரா இருக்குது, என்ன பண்ணணும், என்ன பண்ண போறோம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி மேஷம் ராசிக்கு இப்ப இருக்குது. இந்த டைமை வந்து நீங்க நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்வது நல்லது மேஷம் ராசிக்காரங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை தொழில் ரீதியா நான் சொன்ன மாதிரிக்கு தொழில் ஸ்தானம் வலுவாக இருக்கிறது. அப்ப தொழில் ரீதியா ஒரு பிளான் இருக்குது, ஒரு முயற்சி இருக்குதுன்னா ஒரு ரிஸ்க் எடுக்கலாமான்னா கண்டிப்பாக ரிஸ்க் எடுத்து நீங்கள் செய்யலாம். எந்த ஒரு தொழிலான ஒரு சிலர் வந்து லொகேஷன் சேஞ்ச் பண்ணலாமா நினைப்பீங்க, ஒரு சிலர் வேற மாநிலத்துக்கு போயிடலாமா, வெளிநாட்டுக்கு போயிடலாமா, இல்லைன்னா வேற வேலை நல்ல ஒரு பெட்டர் சேலரிக்கு இன்னொரு வேலைக்கு போயிடலாமா அப்படின்னு ஆயிரம் ஒரு முயற்சிகள் இருக்கும் உங்கள்கிட்ட. செய்யலாமா வேண்டாமாங்கிற அந்த கன்ஃபியூஷனும் இருந்திருக்கும். இந்த மாதம் வந்து அது இல்லை. நீங்க வந்து தைரியமா துணிச்சலோடு அதுல வந்து இறங்கலாம். வெற்றி என்பது கண்டிப்பாக இருக்குது. சரி, அப்ப இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து மாணவ மணிகள் எப்படி நல்லா படிக்க முடியுமா, போக்கஸ் எப்படி இருக்குது அப்படின்னா, சூரியன் புதன் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறாரு. மாத முற்பகுதியில 9லே இருப்பாரு. அப்ப வந்து உயர்கல்வி மேல படிக்கணும், வேற கல்லூரிக்கு போகணும், வேற மாநிலத்துக்கு போகணும், வெளிநாட்டுல போய் படிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கனவு இருந்தாலும் இந்த மாதத்துல நீங்க அதற்கான ஒரு முயற்சியில இறங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு பலன் என்பது காத்திருக்கிறது. மேஷம் ராசிக்கு இந்த மாணவ மணிகளை பொறுத்தவரை இந்த வருடம் மேக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கும். அதற்கான ஒரு முயற்சியில இந்த மாதம் நீங்கள் இறங்கலாம் தைரியமாக. அடுத்து வந்து பெண்கள், மேஷம் ராசி பெண்களை பொறுத்தவரை எப்படி இருக்கும் இந்த மாதத்துல? மேஷம் ராசி பெண்கள் வந்து இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குடும்பக்காரகன் வலுவா இருப்பார். குடும்பக்காரகன் உங்களுக்கு யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து 9ஆம் பாவகத்துல இருக்கிறாரு. அப்போ பொருளாதார சிக்கல் இல்லை. அப்ப வந்து உங்களுக்கு கடந்த மாதத்துல எல்லாம் இருந்து வந்த பிரச்சனைகள் இல்லை. குடும்ப உறுப்பினர்களினுடைய ஒரு சப்போர்ட் இல்ல, ஆதரவு இல்ல, குடும்ப உறுப்பினர்களால மன ரீதியாக காயப்படுறீங்க, அந்த ஒரு நிகழ்வெல்லாம் இந்த மாதத்துல இல்ல. ஓரளவு குடும்ப உறுப்பினர்கள்னால ஒரு தொல்லைகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் இந்த மாதத்தை பொறுத்தவரை. அதே நேரம் செவ்வாய் வலுக்கிறாரு, செவ்வாய் ராசிநாதன் வலுக்கிறாரு. அப்ப வந்து நீங்க உச்சம் அடைகிறாரு, திக்பலம் ஆகிறாரு செவ்வாய். அப்ப உங்களுடைய பேச்சில கவனம் வேண்டும், பேச்சில் நிதானம் கவனம் வேண்டும். கடுமையான வார்த்தைகளை வந்து பேசி விடாம பார்த்து கொள்வது நல்லது குடும்பத்துல. அப்படி கடுமையான வார்த்தைகளை பேசும்போதுதான் அங்க வந்து சங்கடங்கள் உருவாகும். அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பெண்களை பொறுத்தவரை. இந்த மாதம் வந்து பிள்ளைகள்னால எந்த ஒரு தொந்தரவுகளும் இல்லை. பிள்ளைகள்னால ஒரு மன வருத்தம் அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் இந்த மாதத்தில் இல்லை என்றுதான் சொல்லணுங்க. சரி, ஓவராலா இந்த மாதம் மேஷம் ராசிக்கு என்னதான் நடக்க போகுது, என்ன பலன் தான் இருக்குது அப்படின்னா, இந்த மாதத்தை பொறுத்தவரை இந்த மகர சூரியன் உங்களுக்கு மிகவும் ஒரு நன்மையை கொடுக்க போகிறார். ராசிநாதன் வந்து திக்பலமாகவும் உச்சமாகவும் இருந்து உங்களுக்கு ஒரு தைரியத்தையும் பலத்தையும் கொடுக்கிறாரு. ஒரு புத்துணர்ச்சி, உங்களுடைய முகத்திலேயே அந்த தன்னம்பிக்கை தெரிய ஆரம்பிக்கும். ராசிநாதன் வலுவா இருந்துட்டாலே எந்த ஒரு செயலையுமே உங்களால சாதித்து காட்ட முடியும், ஜெயித்து காட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பாக இந்த மாதம் இருப்பதனால மேஷம் ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. அப்ப வந்து நீங்க உங்களுக்கு வெற்றி காத்திருக்கிறது. தொழில் ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல டைம் அப்படிங்கிறதுனால சரியான முறையில பிளான் பண்ணுங்க, ஜெயித்து காட்டுங்க. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லோருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.